liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் வழக்கறிஞர் இளங்கோவன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
உச்சநீதிமன்றம் அந்த ஆளுநர் விவகாரத்தில் தமிழ்நாடு அரசு தொடர்ந்த வழக்கில் ஒரு காலக்கெடுவை நியமிச்சிருந்தாங்க. ஆளுநருக்கும் சரி ஜனாதிபதி உள்ளிட்டோருக்கு ஒரு காலக்கெடுவை நியமிச்சிருந்தாங்க. அது அப்போவே பல்வேறு விவாதங்களை எழுப்பிச்சு. துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தன்கர் வந்து பல்வேறு கேள்விகளை எழுப்பினார். இப்போ குடியரசுத் தலைவர் Droupadi Murmu அவர்கள் ஒரு 14 கேள்விகளை உச்சநீதிமன்றத்தை நோக்கி கேட்டிருக்கிறாங்க. காலக்கெடு நிர்ணயம் செய்ய முடியாத இடத்துல ஜனாதிபதிக்கும் ஆளுநருக்கும் எப்படி உச்சநீதிமன்றம் காலக்கெடுவை நிர்ணயம் செய்ய முடியும், இது போன்ற விஷயங்கள்லாம் அதில் இருக்குது. இன்னொரு புறத்தில் தமிழ்நாடு முதல்வர் MK Stalin அவர்கள் ஜனாதிபதி அவர்களுடைய குறிப்பை வந்து நான் வன்மையாக கண்டிக்கிறேன் அப்படிங்கிறாரு. அரசியலமைப்பு சட்டத்தை தகர்க்கக்கூடிய ஒரு செயல், எல்லா பாஜக அல்லாத மாநிலங்களும் ஒன்றிணைந்து சட்ட போராட்டத்தை முன்னெடுக்கணும்னு சொல்லி அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. இந்த விவகாரத்தை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
இதில் பல விஷயங்கள் பின்னி பிணைஞ்சிருக்கு. மத்திய மாநில அரசுடைய உறவுகள், ஆளுநருடைய அதிகாரம், குடியரசுத் தலைவர் அதிகாரம், ஒரு சட்டம் இயற்றப்பட்டால் அது அரசமைப்பு சட்டப்படி தான் இருக்குதா இல்லையா என்பதை கண்காணிக்கும் ஜுடிஷியல் ரெவ்யூ என்கிற நீதிமன்றத்தின் அதிகாரம், இது எல்லாம் பின்னி பிணைந்த ஒரு வழக்கு தான். ஆளுநர் 10 மசோதாக்களுக்கு கையெழுத்து போடாமல் கால வரையறையின்றி வைத்து கொண்டிருக்கிறார், இதற்கு ஒரு தீர்ப்பு சொல்லுங்க என்று தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்தில் முறையிட்ட வழக்கு. அந்த வழக்கில் கிட்டத்தட்ட 400 பக்கங்கள், 400க்கும் மேற்பட்ட பக்கங்கள்ல ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. அந்த தீர்ப்பு ஒரு ஆளுநர் தனக்கு இருக்கிற அதிகாரத்தை பயன்படுத்த வேண்டும், தனக்கு அதிகாரம் இருக்கிறது என்பதால் அரசமைப்பு சட்ட நிர்வாகத்தை குலைக்க இயலாது. அதாவது ஒரு சட்டத்தை ஒரு சட்டமன்றமோ பாராளுமன்றமோ இயற்றுகிறது என்றால் ஆளுநரோ குடியரசுத் தலைவரோ அதற்கு ஒப்புதல் அளிக்க வேண்டும், அல்லது ஒப்புதல் அளிக்காத காரணத்தை சொல்லி மீண்டும் திருப்பி அனுப்ப வேண்டும். இது ஒரு, அதை நான் 2 நாளைக்குள்ளதான் சொல்லணும், 1 மணி நேரத்தில் சொல்லணும்லாம் எனக்கு அரசமைப்பு சட்டம் விதிக்கல, அதனால் நான் எவ்வளவு காலம் வேணுனாலும் அதை கிடப்பில் போட்டு வைத்திருப்பேன், அதற்கு எனக்கு அதிகாரம் இருக்கிறது என்பது மக்கள் தங்களுக்காக தாங்கள் சட்டம் இயற்றும் அதிகாரத்தை ஆளுநர் இல்லாமல் செய்வதற்கு ஒப்பாகும் என்பதுதான் இந்த தீர்ப்போட சாராம்சம். அப்போ மக்கள், இது வந்து ரூல் ஆஃப் லா இருக்கிற நாடு, சட்டத்தை இயற்றி தான் இந்த நாடு இயங்கணும். அப்போ ஒரு சட்டத்தை இயற்றுகிறோம் என்றால் அந்த சட்டத்துக்கு கையெழுத்து போட வேண்டிய நபர் எனக்கு அதிகாரம் இருக்கிறது, நான் கிடப்பில் போடுவேன் என்றால் அப்ப அந்த மக்களுக்கு அதிகாரம் எல்லாம் போயிடுது. இப்ப மக்களுக்கான அதிகாரம் இந்த ஜனநாயகத்துல இருக்கா, ஆளுநர் கையில இருக்கான்ற கேள்வி வருது. இப்ப ஆளுநருக்கு அப்படிப்பட்ட அதிகாரம் இல்லை.
மக்களுக்குத்தான் அந்த அதிகாரம் இருக்கிறது, சட்டமன்றத்திற்குத்தான் அந்த அதிகாரம் இருக்கிறது என்பதை தெள்ள தெளிவாக சுட்டி காட்டியதுதான் அந்த தீர்ப்பு. இப்போ அந்த தீர்ப்புல இதுல ஒண்ணுன்னா கவனிக்கிறோம்னா, ஒரு சில அதிகாரங்கள் குடியரசுத் தலைவர், ஆளுநர் என்று வரும்பொழுது கிட்டத்தட்ட ஒரே வார்த்தைகளால் அரசமைப்பு சட்டத்தில் எழுதப்பட்டிருக்கும் அதிகாரத்தை. அப்போ இந்த மசோதாக்களுக்கு கையெழுத்திடுகின்ற பிரச்சனை வரும்பொழுது ஆளுநருக்கு என்ன அதிகாரமோ அதுதான் குடியரசுத் தலைவருக்கும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த இரண்டையும் ஒப்பிட்டு குடியரசுத் தலைவருக்கும் இது பொருந்தும் என்று அந்த தீர்ப்பில் சொல்லியிருக்கிறார்கள். ஸோ குடியரசுத் தலைவரும் பாராளுமன்றம் ஒரு சட்டத்தை இயற்றி அனுப்பினால் காலவரையின்றி அதை கிடப்பில் போட்டு அமர்ந்து கொண்டு இருக்க இயலாது என்பதுதான் சட்டம். ஒரு குடியரசுத் தலைவர் அவ்வாறு செய்கிறார் என்றால் அவரை இம்பீச் பண்றதுக்கு அரசமைப்பு சட்டத்துல ஒரு நடைமுறை இருக்கு. பாராளுமன்றத்தின் ஒரு குரலை முடக்குகிறார், அடக்குகிறார் என்றால் இம்பீச்மெண்ட் கொண்டு வரலாம். ஆனா ஆளுநருக்கு நம்ம அதையும் செய்ய முடியாது. இது எப்படி பாருங்க, யார் கடவுளோ அவரே நம்ம இம்பீச் பண்ணலாம். ஏன்னா அவர் தான் நியமிக்கிறார் ஆளுநரை. ஆனால் அவராக நியமிக்கிற பூசாரியை நீங்க டச் பண்ண முடியாதுன்ற மாதிரி தான் அரசமைப்பு சட்டம் இருக்கு. அப்ப ஆளுநர் வந்து இம்பீச்மெண்ட்டும் நம்ம கொண்டு வர முடியாது சட்டமன்றத்துல அல்லது பாராளுமன்றத்துல. அப்படி இருக்கக்கூடிய இடத்துல எனக்கு தான் அதிகாரம்னு அவர் சொல்வது தவறு என்பதுதான் இந்த தீர்ப்பு தெளிவா சொல்லியிருக்கு. இப்போ தனது அதிகாரம் 142 அரசு அமைப்பு சட்டத்தில் இருக்கிறது. அதுல கம்ப்ளீட் ஜஸ்டிஸ், முழுமையான ஒரு நீதியை வழங்க வேண்டிய கட்டாயம் எங்களுக்கு இருக்கிறது, அதன்படி இந்த தீர்ப்பை வழங்குகிறோம் என்று உச்ச நீதிமன்றம் தமிழ்நாடு ஆளுநருக்கு எதிரான ஒரு தீர்ப்பில் ஒரு தீர்ப்பை சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? இப்போ இந்த தீர்ப்பில் உள்ள அனைத்தும் அட்வொகேட் ஜெனரல் ஆளுநருக்காக வாதாடும் பொழுது குடியரசுத் தலைவருக்கும் ஆளுநருக்கும் உள்ள அதே அதிகாரம் எங்களுக்கு இருக்கு என்றுதான் வாதாடுறார். அதை மீறி தான் தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. அட்வொகேட் ஜெனரல் வைத்த வாதங்களுக்கான தீர்ப்புகளையும் தெள்ள தெளிவாக விவரித்து சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த 14 கேள்விகளுக்கான பதில் அந்த தீர்ப்பிலேயே இருக்கு. நான் என்ன சொல்ல வர்றேன்னா, இது வந்து தீர்ப்பில் வந்தது. இப்போ ஒரு சட்டம் இயற்றிட்டாங்க அல்லது ஒரு ஒப்பந்தம் இரு நாடுகளுக்கு இடையில போட்டுட்டாங்க. அந்த ஒப்பந்தத்தை இந்த நாடு ஏற்க வேண்டுமா, இதுல சட்ட முரண் இல்லையா, அரசமைப்பு சட்ட முரண் இல்லையா என்கிற விவகாரங்களை நீதிமன்றத்திடம் கருத்து கேட்க ஜனாதிபதிக்கு அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கிறது அரசமைப்பு சட்டத்தில். அந்த பிரிவை பயன்படுத்தி முழுமையாக விவாதம் நடந்த ஒரு வழக்கில் வந்த முழுமையான தீர்ப்பை மீண்டும் அந்த தீர்ப்பில் இருக்கக்கூடிய பதில்களுக்கே கேள்வியை கேட்பது என்பது ஒரு சரியற்ற போக்கு என்பதைத்தான் தமிழ்நாடு முதலமைச்சருடைய கருத்து தெரிவிக்கிறது. அவர் கோபமா சொல்லியிருக்கார். நம்ம சாந்தமா சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தீர்ப்பு வந்திருக்கிறது. அந்த தீர்ப்பில் ஒன்றிய அரசின் சார்பாகவும் ஆளுநர் என்பவர் யார்? குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்பட்டவர். அப்ப குடியரசுத் தலைவரின் குரலாகவும் அந்த நீதிமன்றத்தில் அட்வொகேட் ஜெனரல் வாதங்களை எடுத்து வைத்தார். அவைகளுக்கெல்லாம் பதில் சொல்லப்பட்டிருக்கிறது தீர்ப்புல. அப்ப அந்த குடியரசுத் தலைவர் அந்த தீர்ப்பை படிக்காமல் நீங்கள் இப்படி தீர்ப்பளிப்பது நியாயமா அப்படிங்கிற கேள்வி என்பது சரியாக அமையாது. இது வந்து குடியரசுத் தலைவருடைய அந்தஸ்திற்கு அழகல்ல. அதை தாண்டி நீங்க இதை வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடக்குது என்றால், துணை குடியரசுத் தலைவராக இருக்கக்கூடிய ஜெக்தீப் தங்கர் அளவுக்கு மீறி வார்த்தைகளை விட்டார் நீதித்துறையை எதிர்த்து.
தீர்ப்பை தகர்க்க
அதற்கு கடும் விமர்சனங்கள் வந்த பிறகு அதே செயலை வேறு வடிவத்தில் செய்கிறார்கள் ஒன்றிய அரசிலிருந்து என்பதுதான் இதுல நம்ம எடுத்துக்கணும். இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா அசீஸ், என்ன நடக்கிறதுன்னு கொஞ்சம் புரிஞ்சுக்கலாம். என்ன செய்யறாங்க அப்படின்னா, ஒரு எதேச்ச அதிகார, ஒரு சர்வாதிகார நிர்வாகத்தை நிறுவுவதற்கு இன்றைய ஒன்றிய பாஜக RSS அரசு முயற்சிக்கிறது. அவர்களுக்கு உறுத்தலாக, தடையாக, தடைக்கல்லாக நீதித்துறை இருப்பதாக பார்க்கிறார்கள். எனவே நீதித்துறையை
இல்லை, அது ஸ்டாலின் அவர்கள் சொல்றதை அப்படி எடுத்துக்கலாமா? தீர்ப்பை தகர்க்க சதி அப்படிங்கிறாரு. அதாவது இந்த மாநில சுயாட்சியை சீர்கெடுக்க பாக்குறாங்க.
அதுதான் அது தகர்க்க இயலாதுன்றது நம்ம சொல்லிடுவோம். ஆனா அவர் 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 சொல்றதுல என்னன்னா, அரசியல் ரீதியா அவர் பார்க்கிறாரு, நிர்வாக ரீதியா பார்க்கிறாரு. ஒரு மாநில முதல்வராக இருந்து கொண்டு இந்த எதேச்சாதிகார ஒன்றிய அரசின் போக்கை நெகட்டிவ் சைட்ல அனுபவிக்கிறதுனால அவருக்கு இருக்கிற வலியை தமிழ்நாடு அரசின் குரலாக அவர் ஒலிக்கிறார். இது சதிங்கிறார், உண்மைதான். ஆனால் இதற்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் இல்லை அப்படின்னு பதில் சொல்லாமல் கூட உச்சநீதிமன்றம் இருக்கலாம். உச்சநீதிமன்றம் பதில் சொல்லாமலும் இருக்கலாம், பதிலும் சொல்லலாம். இல்லாட்டி என்னென்ன தீர்ப்புல என்னென்ன பேராகிராஃபை படிங்கன்னு கூட பதில் கொடுக்கலாம். அது உச்சநீதிமன்றம் எப்படி டீல் பண்ணுதுன்றதை நம்ம காலப்போக்கில் பார்ப்போம். ஆனால் அவர் சொல்றதுல உண்மை இருக்கு. இது வந்து அந்த தீர்ப்பை இல்லாமல் செய்வதற்கான ஒரு முயற்சி, ஒரு அட்டெம்ப்ட் ஜெக்தீப் அல்லது இனிவரும் காலங்களில் நீங்க செய்யாதீங்க அப்படிங்கிற ஒரு முயற்சி. இப்படி நீதித்துறையை தங்கள் கட்டுப்பாட்டிற்குள் எடுப்பதற்காக பல்வேறு நடவடிக்கைகளை அவங்க செய்துக்கிட்டு வர்றாங்க.
இந்த நாட்டில் சிலருக்கு இன்னமும் ஜனநாயகம் இருக்கிறது என்கிற நம்பிக்கை இருப்பதற்கு காரணம் நீதித்துறையினுடைய செயல்பாடு. இந்த கான்ஸ்டிடியூஷனை காப்பாற்றணும், கான்ஸ்டிடியூஷன் is supreme. நான் இல்லை, நீ இல்லை, யாருமே கிடையாது. இந்த அரசமைப்பு சட்டம் தான் நம்ம அனைவருக்கும் மேலானது. அதை காப்பாற்ற வேண்டும், அதை முடக்கக்கூடாது என்பதில் நீதித்துறை கவனமாக இருக்கிறது. நீதித்துறை அதில் கவனமாக இருக்கும் வரை ஜனநாயகத்தின் உயிர் மூச்சு இருக்கும். அதை இல்லாமல் செய்வதற்கான ஒரு நடவடிக்கை இந்த கேள்விகளை கேட்பது என்பது தமிழ்நாடு முதலமைச்சருடைய கருத்து, காட்டமான கருத்து. அதுல உண்மையும் இருக்கு, உண்மை இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் அதையும் தாண்டணும், இந்த சதியையும் முறியடிக்கணும் என்பதுதான் ஜனநாயகத்தை விரும்ப இந்திய குடிமக்களுடைய எண்ணமாக இருக்க வேண்டும்.
இது அடுத்த கட்டமாக அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அதாவது தொடர்ச்சியாக இப்போ துணை குடியரசுத் தலைவர் நீங்கள் சொன்னது மாதிரி கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தினார். இப்போ குடியரசுத் தலைவர் 14 கேள்விகளை கேட்டிருக்கிறாங்க. இது போன்ற அழுத்தங்கள் கொடுக்கப்படும் பொழுது நீதிமன்றம் இனிமேல் வந்து சுதந்திரமாக செயல்பட முடியுமா? இவ்வளவு அழுத்தம் வருது, எப்படி செயல்பட முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வியெல்லாம் மக்கள் மனதில் எழுவல. இவ்வளவு அழுத்தம் கொடுக்குறாங்க, இது ஒரு எச்சரிக்கையாக பார்க்கணுமா, இல்லைன்னா எந்த மாதிரி பார்க்கறது இது போன்ற செயல்களை?
ஒண்ணும் இல்ல, நீங்க ஒரு ஒரு தனிநபரா ஒரு யோசிச்சு பாருங்களேன். நீங்க ஒரு மந்திரியா இருக்கிறதுக்கும், ஒரு மத்திய அரசுல பிரதமராகவோ உள்ள ஒரு அதிகாரத்துல இருக்கிற ஆளாகவும், அல்லது உச்சநீதிமன்ற நீதிபதியாகவும் பார்த்தீங்கன்னா, உச்சநீதிமன்ற நீதிபதிக்கு எது பாதுகாப்பு? இந்த ஜனநாயக அமைப்பு தான். இந்த ஜனநாயக அமைப்புக்கு கொடுக்கக்கூடிய அரசமைப்பு சட்டம் தான் மக்களிடம் இருக்கக்கூடிய அரசமைப்பு சட்ட அறிவும் ஜனநாயகத்திற்கான ஆதரவும். இவ்வளவுதான். உச்சநீதிமன்ற நீதிபதியா இருக்கிற ஒருவருக்கு கட்சி கிடையாது, ஆதரவாளர்கள் கிடையாது, அவருக்காக கொடி பிடிக்க முடியாது, கோஷம் போட முடியாது, தர்ணா பண்ண முடியாது. ஆனா மந்திரிக்காக எதை வேணாலும் செய்யலாம். சரிங்களா? அப்போ ஒரு கட்டத்தில் என்ன முயற்சிக்கிறாங்க எக்ஸிகியூட்டிவ் சைட்ல இருந்துன்னா, எங்களிடம் அதிகாரம் இருக்கிறது, நாங்கள் ஒரு ஆர்கனைஸ்ட் பொலிட்டிக்கல் பார்ட்டிலேருந்து வர்றோம், அதிகாரம் இல்லாத போதும் ஒரு 1000 பேர் நாங்கள் திரட்டினா வருவாங்க, உங்களுக்கு அது இல்லை, கவனமா இருந்துக்கோங்க, எவ்வளவு நாளைக்கு நீங்க நீதிபதியா இருப்பீங்க, நீதிபதியா இல்லாத காலத்திலே நீங்க இந்த நாட்டில் வாழ்ந்துதான் ஆகணும் என்கிற ஆங்கிலத்தில் சொல்லக்கூடிய வெயில்டு த்ரெட், அதாவது ஒரு மறைமுக அச்சத்தை உருவாக்குவதை தான் இவங்க நடைமுறைப்படுத்துறாங்க. சாதாரண ஆட்களை விட்டு கொச்சையாக பேச வைக்கிறது. ஸோ இதெல்லாம் வந்து என்ன சொல்ற, இன்டிமிடேஷன், ஒரு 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 மிரட்டல். இதை தொடர்ந்து செய்து வர்றாங்க. விஷயம் என்னன்னா, ஒரு ஜென்யூன் எக்ஸிக்யூட்டிவ் கூட சம்டைம் ஜுடிஷியரி ஒரு தடங்களா இருக்கலாம், நம்ம இல்லைன்னு சொல்ல வரல.
ஒரு நல்ல திட்டத்தை நீங்கள் கொண்டு வரும் பொழுது, இந்தியாவில் இப்போ டைரக்டிவ் பிரின்சிபல் ஆஃப் ஸ்டேட் பாலிசியில் இருக்கக்கூடிய ஒன்றை கொண்டு வர்றீங்க அப்படின்னா, அதற்கு பழமைவாத மைண்ட் செட் உள்ள ஒரு நீதிமன்றமாக இருக்கும் பட்சத்தில் கூடாதுன்னு சொல்லலாம். ஆனாலும் அதற்காக நம்ம நீதிமன்றத்தை மிரட்ட இயலாது. உதாரணமாக ஒன்று பாருங்க, சமீபத்தில்னு சொல்ல முடியாது, PV Narasimha Rao பிரதம மந்திரியாக இருந்த பொழுது அவர் ஒரு மைனாரிட்டி பார்லிமெண்ட் வச்சிருந்தார். இப்போ அவருக்கு நம்பிக்கை தீர்மானம் வரும்பொழுது வாக்களிக்கணும். அதற்கு அவர் பணம் கொடுத்து வாக்குகளை பெற்றார் அப்படின்னு ஒரு வழக்கு சிபிஐ போட்டது. PV Narasimha Rao versus சிபிஐன்னு ஒரு வழக்கு 93ல தீர்ப்பளிக்கும் பொழுது, நல்லா கவனிங்க, பார்லிமெண்ட் பிரிவிலேஜ் 105 படி வாக்களிக்கிற முறை இருக்கு இல்லைங்களா, அவைகள் கேள்விக்கு உள்ளாக்கக்கூடாதுன்னு இருக்கு. நீங்க யாருக்கு வாக்களிச்சிங்க, எதுக்கு வாக்களிச்சிங்கன்றதை வந்து வெளியில கேள்விக்கு உள்ளாக்கக்கூடாது, அது ஒரு கிரைம் கிடையாது. லஞ்சம் வாங்கின ஓட்டு போட்டதுலயும் அந்த பிரிவிலேஜ் சேரும் என்று ஒரு மெஜாரிட்டி நீதிமன்றம் தீர்ப்பளிச்சது. அப்போ நம்ம ஓட்டு வாங்கி காசு வாங்கி ஓட்டு போடுறாங்கல்ல மக்கள், அது குற்றம் இல்லை, பார்லிமெண்டேரியனுக்கு அது குற்றம் இல்லை. ஏன்னா அவங்களுக்கு முன்னுரிமைகள் இருக்கு, பிரிவிலேஜஸ் இருக்குன்னு ஒரு தீர்ப்பு மெஜாரிட்டி. அதுலேயும் ஒரு மைனாரிட்டி தீர்ப்பாளர்கள் இருந்தாங்க. ஆனால் மெஜாரிட்டி அதை PV Narasimha Rao காசு கொடுத்து தன்னை தற்காத்து கொண்டதை கிரிமினல் குற்றமாக கருத முடியாதுன்னு தீர்ப்பளிச்சிட்டாங்க. ஆனால் காலம் அப்படியே நிற்கல, தாண்டி தாண்டி 2024 சீதா சோரன் அப்படின்னு ஷிபு சோரனுடைய மகள் மருமகள் அவங்க வாக்களித்த ஒரு முறை அது குற்றம் தான் அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நீதிமன்றம் பார்வையை மாறுது பார்த்தீங்களா. நரசிம்மராவ் காலத்துல குற்றம் இல்லைன்னு சொல்றாங்க. 2024 வந்து இல்லை இல்லை காசு வாங்கின ஓட்டு போடுறது பிரிவிலேஜ் கிடையாது, it's a criminal offence, நடவடிக்கை எடுக்கலாம்னு சொல்றாங்க. ஸோ அது போல நீதிமன்றங்கள் சில காலத்தில் தடங்களாக இருக்கலாம். இப்ப என்ன நம்ம கேட்க வர்றோம்னா, இந்த ஒன்றிய அரசினுடைய நடவடிக்கையில இந்த எக்ஸிக்யூட்டிவ் கிட்ட என்ன கேட்கிறோம்னா, உங்களுக்கு மக்களுடைய குரல் தேவையா இல்லையா? சட்டம் என்பது என்னங்க அசீஸ்? மக்கள் இயற்றக்கூடிய ஒன்றுதானே. மக்கள் எம்எல்ஏ அவங்களை தேர்ந்தெடுக்கிறாங்க, எம்பியை தேர்ந்தெடுக்கிறாங்க, அவங்க சட்டத்துக்கு என்டார்ஸ்மெண்ட் கொடுக்குறாங்க, சரிங்களா? அப்போ அந்த சட்டத்தை கையெழுத்து போடாமல் காலம் கடத்தலாம் என்றால், கற்பனையா ஒன்று எடுத்துக்கோங்களேன், நாளைக்கு இந்த ஒன்றிய அரசே ஒரு சட்டம் கொண்டு வராங்க, அதை இன்றைக்கு இருக்கிற ஜனாதிபதியே கையெழுத்து போடாமல் ஆண்டு கணக்கில் வைத்து கொண்டிருக்கிறார்கள். ஒன்றிய அரசிற்கு அந்த நிலை சம்மதமா? இந்த கேள்விக்கு அவங்க பதில் சொல்லணும்ல.
இப்போ தமிழ்நாடு முதலமைச்சர் என்ன சொல்றாருன்னா, நீங்க அரசியல் செய்யறீங்க, நிர்வாகம் பண்ணல. பாரதிய ஜனதா கட்சியின் கொள்கைகளுக்கு மாறான கொள்கை உடைய ஒரு மாநில அரசாக நாங்க இருக்கிறோம். அது மக்கள் தேர்ந்தெடுத்தாங்க. அப்ப அந்த மக்களுக்கு என்ன சட்டங்கள் தேவையோ அதுதானே இந்த சட்டமன்றம் நிறைவேற்றும். அதுல கையெழுத்து போடாம இருக்கிறதுக்கு உங்கள் மூலம் செய்யப்பட்ட ஒரு ஆளை வச்சு நீங்க தடுக்கிறீங்க. இது அரசமைப்பு சட்டத்தை குலைக்கிற விஷயம். நீங்க அரசியல் வேலை பார்க்கறீங்க அப்படின்னு சொல்றாரு. இப்போ ஜனாதிபதிக்கு இப்போ இவங்க வந்து தங்களுடைய கைப்பாவைன்னு வச்சிருக்கிறாங்க ஜனாதிபதியை. அவங்கள எதுவுமே ஃப்ரீயா பேச விடுறதில்லை. துணை ஜனாதிபதி பேசுற அளவுக்கு ஜனாதிபதி மக்கள்கிட்ட தன் கருத்தை தெரிவிப்பதில்லை. உண்மையான ரப்பர் ஸ்டாம்பா ஆக்கி வச்சிருக்காங்க ஜனாதிபதியை. போன முறை சுப்ரீம் கோர்ட் லாயரா இருந்தவருக்கும் அதே கதி தான். அவர் இப்ப என்ன செய்யறாருன்னு கூட தெரியாது. டாக்டர் அப்துல் கலாம் ஜனாதிபதியா இருந்தாரு, ஓய்வு பெற்றார், என்ன செஞ்சார்னு மக்களுக்கு தெரியும். ஆனால் ராம்நாத் கோவிந்த்னு ஒருத்தர் ஜனாதிபதியா இருந்தாருன்னு தெரியும். திரும்ப சொல்லுவதற்கே கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா அடிக்கடி அவர் பேரை நம்ம கேட்டிருக்கிற அளவுக்கு அவர் செயல்படலை. ஆனா ஓய்வு பெற்ற பிறகு அவர் எங்க இருக்கார்? இத்தனைக்கும் அவர் உச்ச நீதிமன்றத்தில் நல்லா பிராக்டிஸ் பண்ண ஒரு லாயர் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? ஜனாதிபதியாக 5 ஆண்டு அனுபவம் வந்துருச்சு. அவர் வாயை திறக்கவே இல்லை. இப்ப அதே தான் இன்றைக்கு இருக்கிற ஜனாதிபதி கிட்டையும் இவங்க நடைமுறைப்படுத்துறாங்க. வெளியில என்ன பேசுறாங்க அப்படின்னா, போன முறை ஷெட்யூல் காஸ்ட் ஜனாதிபதியை நாங்கள் கொண்டு வந்தோம், இந்த முறை ஷெட்யூல் ட்ரைப் மற்றும் பெண்ணாக ஒருத்தரை வச்சிருக்கோம், நாங்கள் அவர்களை உயர்த்துகிறோம், நீங்கள் அவர்களை தாழ்த்துகிறீர்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா உண்மையில என்ன செய்யறாங்க? இவங்க தான் அவங்களை இன்சல்ட் பண்றாங்க. அந்த மக்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுப்பதாக சொல்லிக்கொண்டு அவர்களை அங்க அமர வைத்து விட்டு நீங்க எதுவுமே பேசக்கூடாது, செய்யக்கூடாது, இருக்கிறத அனுபவிச்சுட்டு இருங்க, நிர்வாகத்தை நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்றது மரியாதையா? சோ ஒரு துணை ஜனாதிபதி அதாவது தலையிருக்க வாலாடக்கூடாதுன்றதுக்கு ஏன் வால் ஆடிச்சு முன்னாடி? அது கேட்கறதுக்கு ஆள் இல்லை. ஒரு கேள்வி, இந்த ஒன்றிய அரசு, இந்த குடியரசுத் தலைவர் இப்ப கேட்டுக்கிற கேள்வி, காலம் கடத்தி நீங்க வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்கன்னு ஒரு ஜஸ்ட் கற்பனைக்கு வச்சுக்கோங்க. ஒன்றிய அரசிற்கு அது சாதகமா? நாளைக்கு ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க, ஜனாதிபதிக்கு அது விருப்பம் இல்லாம வச்சிருக்காங்க, என்ன செய்வீங்க? அவங்க கையை முடுக்குவீங்களா? அதிகபட்சம் இம்பீச்மெண்ட் கொண்டு வரலாம், அதுதானே. ஆனா ஆளுநருக்கு அது கூட இல்லையா? அப்ப என்ன செய்யறது? இதுதான் கேள்வி. ஸோ எனவே அரசமைப்பு சட்டம் தெளிவா இருக்கு.
அந்த அரசமைப்பு சட்டத்தின் தெளிவில் குழப்பத்தை உண்டு பண்ணக்கூடிய RN Ravi போன்ற சதிகாரர்களுடைய செயலுக்கு ஒரு முற்றுப்புள்ளியை நீதிமன்றம் கொடுத்திருக்கு. அப்போ இந்த அரசமைப்பு சட்டத்தை குலைப்பதற்கு எவ்வளவு முயற்சி செய்கிறார்கள், எந்த அளவிற்கும் போகிறார்கள் என்பதற்கான உதாரணம் தான் இந்த பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸ்.
இப்போ சமீப காலமாகவே இப்போ ஒன்றிய அரசுக்கும் உச்சநீதிமன்றத்திற்கும் இடையிலான அந்த மோதல் போக்குன்னு பார்க்கலாமா, ஏன்னா கருத்து வேறுபாடுன்னு பார்க்கலாமா? ஏன்னா தொடர்ச்சியாக இந்த ஆளுநர் விவகாரமாகட்டும், இன்றைக்கு நடக்கக்கூடிய அந்த சோஃபியா குரேசி விஷயத்தில் கூட அப்புறம் மத்திய அமைச்சர் வந்து நாவடக்கத்தோடு பேசணும்னு சொல்லி உச்சநீதிமன்றம் கண்டனம் தெரிவிக்கிறாங்க. தொடர்ச்சியாக ஒன்றிய அரசோடு அந்த கருத்து முரண்பட்டுக்கிட்டே இருக்குல்ல, பாஜகவுக்கு ஒரு குட்டுக்கக்கூடிய அளவுக்கு தான் அது இருக்குது. அதெல்லாம் எப்படி பார்க்குறது?
காரணம் என்ன நம்ம யோசிச்சோம்னா, இன்றைக்கு இருக்கிற ஒன்றிய அரசு ஒரு சர்வாதிகார போக்கில் போக விரும்புகிறது. யாரும் கேள்வி கேட்கக்கூடாது. இப்போ உதாரணமா ஆபரேஷன் சிந்தூர் விஷயத்தை எடுத்துக்கோங்க. ஆபரேஷன் சிந்தூர் விஷயத்துல சீஸ்ஃபயரை இந்தியா அறிவிச்சு, இப்ப இந்திய அரசினுடைய கருத்துக்களையே வரவேற்கிற ஆளா நம்ம இருப்போம். அமெரிக்கா என்ன சொல்லுச்சு, அதுக்கும் இதுக்கும் முரண்பாடுகளா நம்ம போல. அப்போ இந்தியா தான் வென்றது, பாகிஸ்தான் தான் மண்டியிட்டது, பாகிஸ்தான் தான் சீஸ்ஃபயர் கேட்டது, நம்ம அதை ஒத்துக்கிட்டோம். இதை நான் ஏத்துக்கிறேன். இதை அறிவித்தவர் இந்திய வெளியுறவுத்துறையின் அதிகாரி, செயலாளர், சரிங்களா? ஆனால் இதை நீ எப்படி அறிவிக்கலாம்னு சொல்லிட்டு அவரையும் அவரது மகளையும் தனிப்பட்ட முறையில் தாக்கியதால் அவர் தனது சமூக வலைதள பக்கத்தை மூட வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டது. இப்ப சொல்லுங்க, சீஸ்ஃபயர் என்பதை இந்தியா தான் ஏற்றுக்கொண்டது. இந்திய அரசியல் தலைமை சொல்லாமல் ஃபாரின் செக்ரட்டரியா முடிவு பண்ணியிருப்பார். எதுக்கு நீங்க ஃபாரின் செக்ரட்டரி அசிங்க அசிங்கமா திட்டுறீங்க? அப்ப அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குல்ல. அப்ப சீஸ்ஃபயரை விரும்பாதவர்கள் தான் பாரதிய ஜனதா ஆதரவாளர்கள். ஆனால் அவங்க அதை பிரதமரை கேள்வி கேட்க மாட்டாங்க, வெளியுறவுத்துறை அமைச்சரை கேள்வி கேட்கல, அல்லது பாதுகாப்புத்துறை அமைச்சரை கேள்வி கேட்கல. கேள்வி அதுக்கு அசிங்கப்படுத்துறது யாரு? அதிகாரியை. அவருக்கு இந்த அளவு நிர்பந்தம் வந்ததற்கும், இப்போ சாதாரணமாக ஒரு ஆபரேஷன் சிந்தூர் வந்த பிறகு பாகிஸ்தான் ஆதரவாக செய்தி வெளியிட்டார்கள், இந்தியாவுக்கு தேச விரோதமாக பதிவு வெளியிட்டார்கள் அப்படின்னு சொல்லி பல பேர் மீது வழக்கு போட்டாங்க. ஆனால் ஒரு வெளியுறவுத்துறை செயலாளரையே தாக்கியவர்கள், அதுவும் அவர் சொன்னது அபிஷியல் நிலைப்பாடு, இந்திய அரசின் அதிகாரப்பூர்வ நிலைப்பாட்டை தான் அவர் சொல்றார். இப்ப அதற்கு எதிராக தான் அவரை தாக்குறாங்கன்னா அவங்க தேச விரோதிங்க தானே. ஒரு வழக்கு கூட இல்லையே ஏன்? இப்ப இதுல இருந்து என்ன புரிஞ்சு கொள்ள வர்றோம்னா, இந்தியாவினுடைய ஜனநாயகத்தன்மை இல்லாத ஒரு நிலைக்கு தன்னை நிலைநிறுத்திக் கொள்ள பாரதிய ஜனதா கட்சியின் அரசாங்கம் முயற்சிக்கிறது. அப்போ நீங்க இது தெரிஞ்சு தெரியாம நீங்க அரசியல்வாதியா இல்லாட்டி கூட ஒன்லி லாயரா இருந்து அனுபவப்பட்டு நீதிபதியாகி உச்சநீதிமன்ற நீதிபதி ஆனாலும் இது இந்த இடத்துல அரசமைப்பு சட்டத்தோடு இடிக்குது, இது சரியில்லைன்னு தீர்ப்பு சொல்றது இயற்கையா வரும், இயற்கையா வரும். அவங்க வந்து RSS அடிவருடியா இல்லாத ஒரு நியூட்ரலா இருக்கக்கூடிய அரசியல் சார்பற்ற, அரசியல் தேவையில்லை எனக்கு அப்படின்னு நினைக்கக்கூடிய வழக்கறிஞராக இருந்து நீதிபதி ஆனவர்களா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த ஒன்றிய அரசின் நடவடிக்கைகள் அரசமைப்பு சட்ட விரோதம் என்பது தெரிய வரும். அதுதான் இப்ப இடிக்கு, அதுலதான் இப்ப பிரச்சனை வர்றது. நீதித்துறை இந்த அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறது, அதற்கான முயற்சிகளை செய்கிறது என்பது நமக்கு இப்ப தெரியுது. இதை நம்ம ஆதரிக்கணும் அப்படின்றதுதான் என்னுடைய கருத்து.
நன்றி சார். நிறைய நல்ல பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.